venmer academy யின் நேயர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்களோடு பழனியிலிருந்து உங்கள் பிருகு பிரபாகரன். ஜோதிடம் ஜோதிடம் என்பது ஒரு சமுத்திரம். அதில் வந்து ஆழம் கண்டவர்கள், எல்லை கண்டவர்கள் என்பவர் எவருமே கிடையாது. அந்த தன்மையிலே ஜோதிடத்தில், அந்த ஜோதிடத்தின் மூலமாக நம்மை நாடி வருகின்றதான வாடிக்கையாளர்களுக்கு அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடியதான அமைப்புகளை, சுப அசுப நிகழ்வுகளை கூட எடுத்து கூறி வழிபடுத்துவதற்கு எத்தனையோ முறைகள் இருக்கின்றன. பராசரர் முறை, பிரசன்னம், அதிலே குறிப்பாக சோழி பிரசன்னம் சொல்லிகிட்டே போகலாம், எத்தனையோ இருக்குது. அந்த தன்மையில் பிருகு நந்தி நாடி அப்படின்னு சொல்லி ஒரு ஜோதிட முறை. அந்த பிருகு நந்தி நாடி வந்து மிக எளிமையானது. என்னுடைய அனுபவத்தில் ஏறக்குறைய என்னுடைய ஒரு இருபத்து ஐந்து வருட அனுபவத்திலே ஜோதிடம் என்ற தன்மையில் எனக்கு ஒரு ஏழு எட்டு அமைப்புகள் முறைகளிலே வருகின்ற வாடிக்கையாளர்களுக்கு பலன் எடுத்து கூறும் தன்மை, அந்த ஒரு நாலேஜ், அந்த ஒரு அறிவு உண்டு. அதிலே நான் அதிமுக்கியமான அமைப்பாக பயன்படுத்தக்கூடியதான ஒரு ஆயுதம் என சொல்லி சொன்னால் கூட அது மிக இல்லை, அது பிருகு நந்தி நாடி. அந்த பிருகு நந்தி நாடியிலே இருக்கின்றதான கிரகங்கள், அதாவது ஜாதகத்தில் பிறப்பில் இருக்கின்றதான கிரகங்கள், அதே கிரகங்கள், அந்த நவகிரகங்கள் கோச்சாரத்திலே சுற்றி சுழன்று வரும் பொழுது அவர்கள் இன்று எங்கிருக்கிறார்கள், பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் எங்கிருக்கிறார்கள், அதே நவகிரகங்கள் இன்று எந்த ராசிகளை சஞ்சாரம் செய்கிறார்கள் என்கின்றதான தன்மைகளோடு ஒப்பிட்டு அந்த அவர்தம் வாழ்வில் நடக்கக்கூடியதான சுப அசுப நிகழ்வுகளை மிக துல்லியமாக எடுத்து கூறுவதிலே முதலிடம் வகிப்பது பிருகுநந்தி நாடி. அந்த அமைப்பிலே அந்த பிருகுநந்தி நாடி என்ற அந்த அற்புதமான கலையை தாராபுரத்திலே குரு ராமசுப்பு ஜோதிட ஆராய்ச்சி மையம் என்ற அந்த ஜோதிட மன்றத்தில் மிக நீண்ட காலமாக, குறைந்தபட்சம் ஒரு பதினைந்து பதினாறு வருடங்கள் இருக்கும், இடைவிடாது சென்று எனது குருமார்களிடத்திலே அந்த விதையை மிக தெளிவாக ஆழமாக கற்று அதை கொண்டு எனக்கு வரும் அந்த ஜாதகங்களிலே அதை நான் அனுபவபூர்வமாக பார்த்து அந்த அனுபவத்தையும் சேர்த்து மிக நிறைய இடங்களிலே அந்த பிருகுநந்தி நாடி என்றதான அற்புதமான அந்த கலையை, அந்த ஜோதிட கலையை நான் வந்து என்னை நாடி வருபவர்களுக்கு சொல்லி தந்து வந்து கொண்டிருக்கிறேன். அந்த அமைப்பில் இப்பொழுதும் கூட சென்னையில் வளசரவாக்கத்தில் வெண்மர் அகாடமியிலே வரக்கூடியதான ஜனவரி மாதம் பதினொன்று பனிரெண்டு சனி ஞாயிறு இரண்டு நாட்களும் பிருகுநந்தி நாடி அடிப்படை பயிற்சி வகுப்பு எனச் சொல்லி ஒரு வகுப்பு செய்வதாக ஒரு எண்ணம் உண்டு. அந்த தன்மையிலே பிருகுநந்தி நாடி என்றால் அதனுடைய மூலமான தன்மைகள் என்ன, அதனுடைய ஆழம் என்ன, சுயரூபம் என்ன என்பதை அவசியம் நீங்கள் உணர்ந்து நம்மை நாடி வரும் வாடிக்கையாளர்களுக்கு அவர்தம் ஜாதகத்தை கண்டு மிக எளிமையாகவும் துல்லியமாகவும் பலனெடுத்து கூறுவதற்கு உதவும் அற்புதமான இந்த கலை, இந்த பயிற்சி பிருகுநந்தி நாடி. அந்த அமைப்பிலே தற்சமயம் இப்பொழுது ஜாதகரது நிலைப்பாடு என்ன, என்ன விதமான ஒரு பிரச்சனையோடு அவர் நம்மை அணுகி இருக்கிறார் என்பதை அந்த கோச்சார கிரகங்கள் மூலமாக மிக அழகாக எடுத்து கூற முடியும். அதேபோல் எதிர்காலத்திலும் கூட அவரது எதிர்பார்ப்புகள் என்கின்றதான தன்மையிலே, அபிலாஷைகள் என்கின்றதான தன்மையிலே எதுவெல்லாம் அவருக்கு வாய்க்கும் வாய்க்காது, எது கிடைக்கும் கிடைக்காது என்கின்றதான அமைப்பையும் மிக உறுதியாக எடுத்து கூறி அவரை வழிப்படுத்துவதற்கும் உதவக்கூடிய அற்புதமான கலைதான் இந்த பிருகுநந்தி நாடி. அந்த அமைப்பிலே நான் ஏற்கனவே சொல்லியது மாதிரி எனக்கு இந்த ஜோதிடம் என்ற இந்த ஒரு மாபெரும் சமுத்திரத்தில் என்னால் என் அறிவின் மூலமாக நான் பெற்ற என் குருமாருடைய ஆதரவு, அவர்களுடைய அனுகிரகத்தின் மூலமாக நான் பெற்ற கலைகள் ஈஸ்வரநாடி, பராசர முறை, சோழி பிரசனம், ஜாமக்கோல் பிரசனம், சந்திரநாடி என சொல்லி எத்தனையோ அமைப்புகள் இருந்தபோதும் அந்த பிருகு நந்தி நாடியிலே அந்த பலன் எடுத்து சொல்லும் பொழுது மிகவுமே துல்லியமான பலன் வருவதை எனது வாடிக்கையாளர்கள் அதை ஆமோதித்து, ஆமாம் ஐயா, நீங்கள் கூறுவது முற்றிலும் உண்மை, இப்பொழுது இதுபோல் ஒரு செய்தி, இதுபோல் ஒரு செயல்பாடு எங்களுடைய அமைப்பிலே நடந்து கொண்டிருக்கிறது என சொல்லி அதற்கு உத்தரவாதம் தருகின்ற போது அந்த பிருகுநந்தினியுடைய உண்மையான ஒரு சுயரூபம் என்ன என்பதை அனுதினமும் அனுபவத்தில் கண்டு வரும் அந்த அடிப்படையிலே இந்த விசேஷமான கலையான பிருகுநந்தி நாடியை நம்மை நாடி வருபவர்களுக்கு நாம் அவசியம் தர வேணும் என சொல்லி ஏறக்குறைய நேரடி வகுப்பாக இந்த பிருகுநந்தி நாடியை இங்கே சென்னை வளசரவாக்கத்தில் வெண்மர் அகாடமியிலே நடத்தலாம் என சொல்லி ஒரு சிந்தனை இருக்கின்றதான காரணத்தால் ஏறக்குறைய அந்த கொரோனா காலத்திலே வந்து நேரடி வகுப்புகள் நடத்த முடியாத தன்மையிலே இதே பிருகுநந்தி நாடியை ஆன்லைன் வகுப்பாக நடத்தலாம் என சொல்லி ஒரு திட்டமிடுதல் செய்து அந்த அமைப்பிலே ஒரு பேட்ச், ஒரு குழு ஆரம்பித்து அதை வந்து அந்த காணொளி மூலமாக ஆன்லைன் வகுப்பாக நடத்தினோம்.
அதை எப்படி சொல்வதென்றால், அது ஒரு விளையாட்டாக ஆரம்பித்த அந்த அமைப்பானது ஏறக்குறைய பதினைந்து குழுக்கள், பதினைந்து பேட்ச் மாணவர்கள் இந்த பிருகுநந்தி நாடியை ஆன்லைன் மூலமாக படித்து முடித்து இப்பொழுது பதினாறாவது பேட்ச் நடப்பில் இருக்கிறது என்பதையும் நான் இங்கே பெருமையோடு சொல்லிக்கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த அமைப்பிலே கடந்த மூன்று வருட காலமாக இந்த பிருகுநந்தி நாடி என்பது நேரடி வகுப்பாக எடுக்க முடியாத சூழல் இருந்த அமைப்பில் மீண்டும் மிக நிறைய மாணவர்கள், குறிப்பாக ஆன்லைன் மூலமாக படித்த மாணவர்கள் கூட, ஐயா உங்களுடைய நேரடி வகுப்பில் வந்து உட்காரணுங்கய்யா, உங்களுடைய நேரடி உங்களோட டிஸ்கஷனில் நாங்கள் உட்காரணும், எங்களுக்கு அவசியம் நீங்கள் விரைவில் ஒரு பிருகுநந்தி நாடி பயிற்சி வந்து எங்களுக்கு நேரடி பயிற்சியாக நீங்கள் தர வேணும் என சொல்லி கேட்டுக்கொண்டதின் அமைப்பிலும் மிக நிறைய மாணவர்கள் வெவ்வேறு விதமான ஜோதிட அமைப்புகளிலே பயிற்சி பெற்று தேர்ச்சியாக இருந்து ஜோதிடம் சொல்லி வந்து கொண்டிருக்கும் அமைப்பிலும் கூட என்னை வந்து அலைபேசி மூலமாக அணுகி, ஐயா உங்களிடத்தில் எங்களுக்கு பிருகுநந்தி நாடியும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி ஒரு அவா ஒரு ஆசை உண்டு, அவசியம் நீங்கள் ஒரு நேரடி வகுப்பு பிருகுநந்தி நாடி வகுப்பு செய்யணும் என சொல்லி அவர்களும் என்னிடத்தில் வேண்டுதல் தந்ததன் அமைப்பிலே இப்பொழுது இங்கே வென்மர் அகாடமியில் அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஜனவரி மாதம் பதினொன்று பனிரெண்டு இரண்டு நாட்களும் சனி ஞாயிறு இரு முழு நாட்களும் பிருகுநந்தி நாடி அடிப்படை பயிற்சியானது நடத்த திட்டம் இருக்கிற திட்டமிட்டு இருக்கிறோம். மிக குறைந்த இருக்கைகள் மட்டுமே இருக்கின்றதான தன்மையிலே அவசியம் இந்த பிருகுநந்தி நாடி எனும் இந்த அற்புதமான கலையினை அதனுடைய சுயரூபத்தினை முழு ஆழத்தினை கலந்து கண்டு அதை உணர்ந்து அதை வழிப்படுத்தி வருகின்றதான வாடிக்கையாளர்களுக்கு நாமும் நல்லதொரு வழிகாட்டியாக விளங்க வேண்டும் என சொல்லி விரும்பும் அனைவரும் அவசியம் இங்கே அந்த வென்மர் அகாடமியினுடைய நிர்வாகி திரு அசோகன் ஐயா அவருடைய அலைபேசியிலே அவரை அழைத்து உங்களது வருகையை நீங்கள் முன்பதிவு செய்து கொள்வது நலம் பயக்கும் எனச் சொல்லி இந்த அற்புத வாய்ப்பினை அனைவரும் பயன்படுத்தி கொண்டு ஜோதிடராய் மிகச்சிறந்த ஜோதிடராய் விளங்கி உங்களை நாடி வருபவர்களுக்கு இந்த நாடியின் மூலமாக நல்லதொரு வழிகாட்டியாக விளங்க வேண்டும் என சொல்லி கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் உங்கள் நண்பன் பிருகு பிரபாகரன். நன்றி, வணக்கம்.